படியில வந்து மழை துளி படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வாசப்படியில வந்து உட்கார்றான், திண்ணையில உட்கார்ந்தான்னா விரட்டி அடிச்சிருக்கமா இல்லையா? இவன் முஸ்லீமா? அல்லாஹ் வந்து அவனை விரட்டினா எடுத்துக்கிறான். நீங்க அவன வாசல்ல வர்றவனை விரட்டல, அல்லாஹ் விரட்டுறீங்க. ஏன்டா என்னை விரட்டணும்னு அல்லாஹ் கேட்பான். என்ன எதுக்குடா விரட்டி விட்ட, நான் வந்தேன்ல, எதுக்கு என்னை விரட்டுன? அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு பொதுநல விஷயங்கள்ல ஈடுபடணும், பொதுமக்களுக்கு பாடுபடணும். நம்ம குடும்பம் தவிர்த்து இன்னும் உலகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடு மட்டும்தான் நமக்கு உலகம், நம்ம குடும்பம் மட்டும்தான் நமக்கு உலகம் நினைக்க கூடாது. அதுக்கு மேலேயும் இருக்கு உலகம், அதுக்கு மேல அவன மனுஷன் தான். அப்ப அந்த மாதிரியான மனிதாபிமானமான காரியங்கள்லாம் செயல்படணுங்கிறதுல Islam அவ்வளவு கவனம் செலுத்துது. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு கூட்டம் வர்றாங்க. கூட்டம் வந்தா ஒட்டு போட்ட தோல்னால ஒட்டு போட்ட ஆடை. அப்ப எவ்வளவு மோசம்னு தெரிஞ்சுக்கிறேங்க. ஒரு ட்ரெஸ்ல வந்து அந்த துணியை கொண்டு துணிக்கு ஒட்டு போடுவோம், துணியில தோலை கொண்டு தச்சு ஏடா பத்தாவது பண்ணோம்னா ஒண்ணும் இல்ல, கடைசியெல்லாம் வச்சு எடுத்துக்கிற ஆளுங்க. அந்த மாதிரியான ஒரு வறுமை கோலத்துல வர்றாங்க. பள்ளிவாசலுக்கு வர்றாங்க ஒரு கூட்டம். வந்தா ட்ரெஸ்ஸும் சரியா இல்லை, ஏராளமான ஒட்டு போடப்பட்டு, அப்புறமேல தலையெல்லாம் பரட்டி என்ன கிடைக்கல, அது தெரியுது. கண்கள்லாம் குழி விழுந்து உள்ளக்க. அது எதுக்கு எப்ப ஏற்படும்? திங்காட்டி ஏற்படும். திங்க 2 நாளைக்கு திங்கலன்னா நம்ம கண்ணு உள்ள போயிடும். எல்லாருக்கும் உள்ள. நீங்க ஒரு 3 நாளைக்கு திங்காம பார்த்து தெரியும். 3 நாளைக்கு திங்கலன்னா கண்ணு உள்ளக்க போயிடும். அப்ப கண்கள் எல்லாம் குழி விழுந்து போய் இப்படி உள்ளக்க கிடக்கு கண்ணு தேடி இருக்கிற மாதிரி. அந்த மாதிரியான கோலத்துல வர்றாங்க ஒரு கூட்டம். பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க. பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபம் தான் வருது. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபம் வருது. கோபம் எதனால கோபம்? இவ்வளவுக்கு ஒரு வறுமையில ஒரு சமுதாயம் வந்து தேடிங்க வருது. அப்ப இவங்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் இருந்திருப்பான். என்ன பண்ணான்? இங்க தேடி பள்ளிவாசலுக்கு இந்த கோலத்துல ஒரு கூட்டம் வருதுன்னா இந்த சமூகம் வந்து ஒண்ணு சீர்கட்டு கிடக்குன்னு அர்த்தம். பள்ளிவாசலுக்கு எப்படி இந்த கூட்டம் வரலாம்? ஏன் இந்த நிலைக்கு வச்சிருக்கிறீங்க? மெம்பர்ல ஏறிட்டாங்க. ஜும்மாவுல இல்ல இது. இந்த மாதிரி கோவம் வந்து மெம்பர்ல ஏறுவாங்க சமயங்கள்ல, ஜும்மா இல்லாம மெம்பர்ல ஏறி இந்த மாதிரி தர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி பக்கத்துல பட்னியா இருக்கும்போது தான் மட்டும் திங்கிறது, எல்லாத்தையும் பிடிச்சி கடுமையா திட்டுறாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறவங்க நல்லவங்க கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தவங்களை கண் குழி விழுந்து போற அளவுக்கு விட்டுருக்கிறீங்களே, இப்படி விடலாமா? ஆடை மாற்று ஆடை இல்லாம உங்களை நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க, இப்படி செய்யலாமா என்று ரொம்ப கடுமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்றாங்க. பண்ணின உடனே ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு சாக்கு பை மாதிரி ஒரு பையை எடுத்துக்கிட்டு பள்ளியிலே வசூல் ஆரம்பிச்சிடறாரு. ரசூலுல்லாஹ் பேசிட்டு இருக்கும் போதே நம்ம ஏதாவது செஞ்சிருவோம் தான் வந்த ஆளுகளுக்கு, உங்களால ஏண்டதை கொடுங்க, இந்த வாளி பிடிச்சோம்ல இப்ப இந்த மாதிரி என்ன செஞ்சிட்டாரு, வாளியை பிடிச்சிட்டாரு அவரு. வாளியை பிடிச்ச உடனே அவங்க உங்களுக்கு ஏண்டதை கொண்டாந்து போடுறாங்க. போய் எடுத்துட்டு வர்றாங்க சில பேரு, இந்த வந்தா கொண்டாந்து வந்துடுறேன். ஒரு மூட்டை அளவுக்கு சேர்ந்து போச்சு.
அதை தூக்கி கையில கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு இடையில இது பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பை அளவுக்கு நிறைஞ்சு போச்சு. இந்த வந்த கூட்டத்தில் கொடுத்துட்டு இதன் மூலம் உங்க வறுமையை போக்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. இது முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்க ஆதாரபூர்வமான Hadhees. யார் ஒருத்தன் ஒரு அழகான ஒரு வழிமுறையை உண்டாக்குகிறானோ, இந்த வழிமுறை ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்த வழிமுறை? வசூல் பண்ணி கொடுக்கிற வழிமுறை. தனக்கு முடியலன்னா வசூல் பண்ணியாவது, எனக்கு முடியல, இந்த வசூல் பண்றதுக்கு ஐடியா ஒருத்தர் வந்துருவாங்க முதல்ல. அது ரசூல் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஓ, இப்படி கூட்ட வசூல் பண்ணி நல்ல முறையாவில் இருக்குது, இது அருமையான மெத்தடா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க, யாரு ஒருத்தன் இப்படி அழகான ஒரு வழிமுறையை உண்டாக்குறானோ அதனுடைய நன்மை காலாகாலத்துக்கு அவனுக்கு கிடைக்கும். இன்னும் இப்ப வாலி வேந்தனமே, இந்த வாலி வேந்தன நன்மை அவருக்கு போய் சேரும். அன்னைக்கு பள்ளியில ஒருத்தர் பண்ணாரு, அதை முன்மாதிரி வச்சு வசூல் பண்றோம், ஒரு நல்ல காரியத்துக்கு வசூல் பண்றோம்லங்க, இதனுடைய நன்மை யாருக்கு போய் கிடைக்கும்? அவருக்கு போய், அவருக்கு ஒரு பங்கு அதுல இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன கவனிக்க வேண்டியதுன்னு கேட்டா, வறுமையோட, அதாவது தாங்க முடியாத வறுமையோட, வர்ணிக்க முடியாத கொடுமையான வறுமையோட ஒரு கூட்டம் வரும் பொழுது அதை பார்த்து ரசூலுல்லாஹ் வந்து அப்படி கலங்கி போயிட்டாங்களே. இந்த திருச்சியில வெள்ளம் ஏற்பட்டு என்னென்னமோ ஏற்பட்டுச்சுன்னு அறிவிப்பு கொடுத்தோம். என்ன வந்துச்சு? என்ன வந்திருக்கீங்க? திருச்சி என்னமோ அனுப்புனீங்களா? வெள்ளத்துல, அதாவது வெள்ளத்துல சேதம் ஏற்பட்டு குடிசைகள்லாம் போய் போத்திக்கிறதுக்கு போர்வை இல்லாம இருக்கிற சட்டி பானைலாம் அடிச்சுக்கிட்டு போய் ராணுவத்தை கொண்டு வச்சு செய்யறாங்கன்னு நம்ம வந்து எல்லாரும் பேப்பர்ல படிக்கிறோம். படிச்சவனே நமக்கு என்ன தோணணும்? இந்த இங்கிட்டு இந்த வெள்ளம் வந்துருச்சுன்னா, இங்கிட்டு பிறண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன இருக்கு, நம்ம இருந்தா என்ன இருப்போம் அப்படி நினைக்கணுமா இல்லையா? என்ன பண்ணணும்? ஆனா யூஸ் பண்ணிட்டு போட்ட அந்த ஆடைகளையாவது, பழைய ஆடைகள், பழைய போர்வைகள், சொட்டுகள், அது இது மருந்து மாத்திரைகள் கொடுத்தோமா? ஆளுக்கு 5 ரூபா போட்டு ஒரு வசூல் பண்ணி ஒரு தொகையை கொண்டு அனுப்பி வச்சோமா? ஒரு முஸ்லீம்னா செய்யணும்லங்க, அவன்லங்க முந்தி நிக்கணும், அவன் எல்லாத்துலயும் முந்தி போய் நிக்கணும். சமூக சேவைகள்ல தீ பிடிச்சா முதல்ல போய் முஸ்லீம் நிக்கணும். நாங்க கேட்கிறோம், அப்படி என்னைக்கு நின்றோம்? யோசிச்சு பாருங்க, நெஞ்சில கை வச்சு நீங்க பாருங்க. RSS காரன் நிக்கணும், வெக்கப்படு காரி துப்புற அளவுக்கு சமுதாயத்துக்கு. அவனுக்கு இந்த மார்க்கம் கிடையாது. அவன் போய் தீ பிடிச்சாங்க போய் நின்று வேலை செய்யறான். என்னைக்கு நீங்க வந்து தீ பிடிச்ச இடத்துல, வெள்ளம் பாதிச்ச இடத்துல, பாதிக்கப்பட்ட இடத்துல போய் நின்று இருக்கிறீங்க கூட்டமா? ஓடி போயிட வேணாமா? அது ஒரு இபாதத்து இல்லையா? அது ஒரு வணக்க வழிபாடு இல்லையா? அதுவும் ஈமானுடைய அடையாளம் இல்லையா? நம்ம தான் இது மட்டும் தான் ஈமான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஓடணும் இல்லைங்க. நம்ம முஸ்லீம் இதுக்கு எல்லாம் கேட்பான், ஏன்டா அவன் பக்கத்தை தீ பிடிச்ச எல்லாம் எரிஞ்சு போய் தெருவில் நின்றாங்களே, நீ என்ன செஞ்ச? ஒன்று ரெண்டு செய்யலாம், ஒன்று இருந்தா நீ கொடு, இல்லைன்னா வாங்கி கொடு, பிச்சை எடு. உனக்கு கேட்கல பிச்சை, அவங்களுக்கு தானே கேட்கிற. சமுதாயத்தில் ஒருத்தர் செஞ்சாரா இல்லையா? நல்ல வழி நாங்கள் ரசூல்லா. ஒருத்தர் கொடுக்க முடியாத ஒருத்தர் துண்டை ஏந்தினார் இல்லைங்க பள்ளிவாசல்லையே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தாங்க இல்லைங்க. ஒன்னும் முடிஞ்சா நீங்க கை காசை போட்டு செய்யுங்க, ஒண்ணும் முடியலையா 4 பேர் திட்டுவான், அவன் பாட்டு திட்டட்டும், 100 பேர்ட்டு கேட்போம். அந்த திட்டு வாங்குற நன்மை இருக்குல்ல, திட்டிட்டு போடா, எனக்கடா கேட்கிறேன், தீ பிடிச்சிருச்சு உதவி செய்யணும் கொடுக்குறே இல்லையா, கொடுத்தா உனக்கு நன்மை எனக்கு நன்மை, கொடுக்காட்டி போ, கேட்ட நன்மை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம இறங்கி இருக்கிறோமா?
அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. இந்த மாதிரி வந்து பொதுநல சேவைகள் வந்து ரொம்ப அடிபட்டு போச்சு. இப்ப இதெல்லாம் மாறணும்னு சொல்லி Islam சொல்லுது. எந்த அளவுக்கு நான் இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் மனுஷனுக்கு செய்யறது, மனுஷனை விட்டுருங்க. இந்த உயிரினங்கள் இருக்கு பாருங்க, உயிரினங்கள் விஷயத்துல கூட பாருங்க, அறுத்து தின்ன தின்னுட்டு போ, அது வேற விஷயம். அறுத்து திங்கிறான்னா தின்னுட்டு போ, அதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது. ஆனால் அந்த உயிரினங்களை வந்து அறுத்து திங்கிறது அல்லாத வகையில அதை ஒரு தொந்தரவு பண்றதோ, அதை கொடுமைப்படுத்துறதோ, அதுக்கு துன்பப்படுத்துறதோ, அதனுடைய உரிமைகளை பறிக்கிறதோ கூட கூடாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் Islam தான். என்ன சொல்றாங்க? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுத்தகத ஷைஉ ஃபீஹி ரூஹுன், யுத்தகத அருளன் ஃபீஹி ரூஹுன்றாங்க. ரூஹு உள்ள, உயிர் உள்ள ஒரு பிராணிய, அதாவது இந்த அம்பு எய்து பழகுவாங்க இல்லையா, துப்பாக்கி சுட்டு பழகுறோமா, அந்த காலத்துல அம்பு தானே, அம்பு வில்லுல வச்சு இப்படி குறி வச்சு அடிச்சு பழகுறது. இப்படி பழகுறதுக்கு ஒரு ஆட்டை கட்டி போட்டுக்குருவாங்க. அவ அடிச்சு பழகுறாங்களாம், குறி வச்சு பழகுறாங்க. இப்படி ஒரு ஆட்டை கட்டி போட்டுக்கிட்டு ஆட்டை குறி வச்சு அடிச்சு பழகுறாங்க. வேற அறுத்து திங்கிறதுக்கு அடிக்கல, அதை கரெக்டா அடிக்கிறாங்க. ஒரு ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு எதை பயன்படுத்துறாங்க? ஒரு ஆட்டை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உயிருள்ள பொருள்களை இந்த குறிபார்த்து சுடுவதற்கு பயிற்சிக்கு பயன்படுத்துறீங்களே, அது தவறு, அது பாவம், அது குற்றம்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஆடா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், கழுதை பன்றியா கூட இருக்கட்டும், பன்றி தானே, அது உனக்கு உரிமை கிடையாது. பன்றியை திங்க கூடாது, அதுக்காண்டி பிடிச்சி என்ன அர்த்தமா? பன்றியை சாப்பிடுறதான் ஹராமே தவிர அதுக்காக வேண்டி அதை போய் அதாவப்படுத்துறேன்னு கிடையாது. அந்த மாதிரி அதை கேடு தரக்கூடிய பாம்பு தேலை அடிச்சு கொள்ளலாம். அது நாய் கடிக்க வந்தா செய்யலாம், வெறி பிடிச்ச நாய் அடிக்கலாம். அது மத்த இல்லாத நேரத்துல பிடிச்சிக்கிட்டு அதை போட்டு தொந்தரவு பண்றது, அதுக்கு அதாவப்படுத்துறது, அதுகளையெல்லாம் தடுக்கிற மார்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண்மணி ஒரு பூனையை ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால் நரகத்திற்கு சென்றால். சஹீஹுல் புகாரில் இருக்கா இல்லையா? ஒரு பூனையை ஆசைக்குன்னு வளர்த்தா, பேருக்கு வளர்த்துட்டு அவ அதுக்கு உணவு கொடுக்கவில்லை. ரெண்டு வேளை அவ செய்யலாமா? பூனையை வளர்க்க, பூனை வந்து திங்கிற பிராணி ஒண்ணும் கிடையாது. ஆனா பூனையை வளர்க்க எதை வளர்த்தாலும் சரி, நீங்க ரெண்டு வேளை செய்யணும். ஒண்ணு, ஃப்ரீயா விட்டுருங்க, சுதந்திரம் கொடுத்துருங்க. அதுக்கு ஒரு கண்ட்ரோல் போட்டீங்கன்னா அது கேட்க முந்தி உணவு போய்கிட்டு இருக்கணும், தேவை நிறைவேற்றணும். இந்த பெண்மணி உரிய நேரத்தில் உணவோ தண்ணீரோ ஒண்ணும் கொடுக்காமல் நினைஞ்சா அதை வந்து போட்டு வாட்டி வதச்சார். அல்லது என்ன செய்திருக்க வேண்டும்? அவுத்து விட்டுருக்க வேண்டும், இல்லைன்னா ஒழுங்கா கொடுத்திருக்க வேண்டும். இதை செய்யாதனால பூனையின் காரணமாக அவள் நரகத்திற்கு சென்றாள். ரசூலுல்லாஹி சொல்றாங்க. நாயின் காரணமாக ஒருவர் சொர்க்கத்திற்கு சென்றார். அதுலேயே தொடர்ந்து ஒரு நாயினால ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போயிருக்காரு. நாய் தானே இல்ல, என்ன நாயினால சொர்க்கம்? ஒரு நாய் தண்ணி தாகத்துல ஒரு கிணத்துக்கிட்ட நின்று, தண்ணி தாகம், கிணத்துக்குள்ள இறங்கவும் முடியாது, செத்து போயிடும். அந்த ஈர மண் இருக்குல்ல, ஈர மண்ணை போட்டு நக்குது, மண்ணுல தண்ணி இருக்கும்ல, ஈர மண்ணை போட்டு நக்கிக்கிட்டு இருக்கிறத ஒருத்தர் பாக்குறாரு. பார்த்த உடனே ஒன்னும் கையில இல்ல, கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு ஒன்னையும் காணாம். கால் உரை இருக்குல்ல, அந்த அரபு நாட்டுல கால் உரைன்னு ஒண்ணு போடுவாங்க. இந்த நம்ம சாக்ஸ் போடுறோம்ல, இதுவே லெதர்ல சாக்ஸையே தோல்ல செஞ்சிருப்பாங்க. தோல்ல இருந்தா உள்ள தண்ணி எல்லாம் புடிச்சு வச்சுக்கலாம், அது தண்ணி கொள்ளும். இவர் என்ன பண்றா, உடனே சாக்ஸை கலட்டி துணியெல்லாம் போட்டு கிழிச்சு கிழிச்சு கோர்வை ஆக்கி அதை விட்டு கிணத்துக்குள்ள சாக்ஸ்ல தண்ணி எடுத்து அந்த தோல் சாக்ஸ்ல அந்த நாய் தாகத்துல துடிக்குதுன்னு இறக்கம் வருது. நாய்க்கு இறக்கம் காட்டி தண்ணியை கொடுத்தாரு. இந்த ஒரு செயலை அல்லாஹ் திருப்தி கொண்டு அதனால மத்த ஈமான்லாம் இருந்திருக்கணும், அது நீங்க விளங்கிக்கணும். ஈமான் இறை நம்பிக்கை இருந்து வேற சில தப்பு தண்டா செஞ்சிருப்பாரு இல்லையா, அதை பரிகாரம் செய்யக்கூடியதா. ஈமான் இல்லாட்டி சொர்க்கம் இல்லைன்னு ஒரு பொதுவான அளவுகோல். அது வந்து மற்ற Hadhees கள்ல திருக்குர்ஆன் வசனங்கள்ல தெரியுது. இதனால அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. நல்லா அந்த செயல் அல்லாஹ் பொருந்தி கொண்டானா. நாய்க்கு கொடுத்தா கூட பொருந்தி கொள்ளக்கூடிய ரப்புல் ஆலமீன். அப்ப நாய்களை கவனிக்க சொல்லக்கூடிய மார்க்கம், பூனைகளை கவனிக்காட்டி நரகம்னு சொல்லக்கூடிய மார்க்கம். நீ வந்து ஒரு மரத்தை நடுற, ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீ ஒரு மரத்தை நட்டு வைக்கிற, எந்த நோக்கத்தை பாருங்க, பொதுநல சேவை. மரத்தை நட்டு வச்சா பொதுவுல நட்டு வச்சிடுற, ஒரு மரத்தை இருக்கட்டும், போறவன் வாரவன் பறவை மிருகம் எல்லாம் தின்ட்டு போகுது. தின்னுட்டு அதுவா நீ கொடுக்கல, அதான் தின்ட்டு போகுது. தின்னுட்டு போனுச்சுன்னு சொன்னா தின்னுட்டு போனதெல்லாம் நீ சதக்கா செஞ்சேன்னு நான் கணக்கு எடுத்துக்கிறேன். பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில இப்படி எல்லாம் செய்ய சொல்லுது. பொதுமக்களுக்கு போய் நிழல் கூட கட்டி வைக்கிறது, எத்தனை நிழல் கூட கட்டி வச்சிருக்கிறோம். ஒரு ஊர்ல தண்ணி இல்ல, ஒரு கிணறு தோண்டி வச்சிருப்போமா? எல்லாம் பொது சேவை இல்லையா? தண்ணி வசதி இல்ல, ஒரு பைப்பு போட்டு கொடுத்துருப்போமா? ஒரு அடி பைப்பு போட்டு கொடுத்தா அந்த ஊர்ல அவன் தண்ணி தாக பிரச்சனை தீர்ந்து போயிடும். காலமெல்லாம் தண்ணி குடிப்பான், அவனுக்கு ஒரு நன்மை, நம்மளுக்கு அது Social, அது ஒரு நல்ல ஒரு காரியம். ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன புதுசுல ஒரே ஒரு கிணறு தான் இருக்குது, அந்த ரூமாங்கிற கிணறு. அந்த கிணத்து தண்ணியை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க யூதர்கள். குடி தண்ணி அது ஒண்ணுதான் இருக்கு, காசுக்கு விற்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க சஹாபாக்கள்கிட்ட, உங்களில் யாராவது இதை விலை கொடுத்து வாங்கி இலவசமாக முன்வர்றீங்களா கேக்குறாங்க. காசுக்கு தண்ணியை விற்கிறாங்க. கிணத்துக்கு சொந்தக்காரன் யூதன், அவனுக்கு அந்த மனிதாபிமானம் பார்க்க முடியாது, முஸ்லீம் அப்படி இருக்க முடியாது. யார் இந்த ரூமாங்கிற கிணறை வாங்கி அல்லாஹ்வுக்காக சதகா செய்யறவர்னு கேக்குறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு உடனே எந்திரிச்சு நான் செய்யறேன் அல்லாஹ்வுடைய தூதரன்னு சொல்லி 20,000 திர்ஹத்துக்கு விலை வாங்குறாரு. 20,000 என்ன? அதனால ஒரு திருகங்கிற இன்னைக்கு எங்கேயோ போயிடும், அவ்வளவு பெரிய மதிப்பு உள்ளது. ஒரு 5 லட்ச ரூபாய் கிட்ட வரும். தண்ணின்னா பாலைவனத்துல ஒரு மதிப்பு மிக்கது. அப்ப அவ்வளவு ரூபாய்க்கு அந்த கிணத்தை வாங்கி இது அல்லாஹ்வுக்கு சொந்தம், ஏழைகள்லாம் யார் வேணாலும் பயன்படுத்திக்கிறீங்க, காசு கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த கிணறு வெட்டி கொடுக்கறதுல வந்து அப்படி வாக்களிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி சஹாபாக்கள் போட்டி போட்டு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம எத்தனை ஊர்ல கிணறு தோண்டி கொடுத்தோம்? வசதி உள்ளவங்க இருக்கிறீங்களே, நீங்க மௌத்துக்கு பிறகு உங்களுக்கு நன்மை வரணுங்கிறதுக்காக வேண்டி தண்ணி இல்லாத கிராமங்களை தேர்ந்தெடுத்து ஒரு ஆள் ஒரு ஊர்ல கிணறு போட்டு கொடுத்தது உண்டா? ஒரு ஆள் ஒரு ஊர்ல ஒரு அடிப்படை போட்டு கொடுத்தா நன்மை செத்த பிறகு வந்துகிட்டு இருக்குமே, செஞ்சது உண்டா? கிடையாது. மருத்துவ உதவிக்கு எவ்வளவு மண்டுதுங்க. நம்ம ஆபீஸ்ல உட்கார்ந்து நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இதய ஆபரேஷன் செய்யணுங்கன்னு வர்றாங்க. இதற்கு எத்தனை பண்ணிருப்போம்?
20க்கு மேல நம்ம பண்ணிருக்கிறோம். பிச்சை எடுத்து தான். கேவலம் நீங்க என்ன சொன்னாலும் சரி, இப்ப உங்கள்ட்ட வந்து கேட்போம். டேட்டை எடுத்து எடுத்து 1.5 2 லட்சம் 3 லட்சம் 20 பைபாஸ் ஆபரேஷன் வந்து நம்ம தமுகவுல இருந்து இங்க உட்கார்ந்து நினைஞ்சிருக்கோம், மக்கள்கிட்ட வாங்கி வாங்கி பண்ணிருக்கிறோம். நூத்து கணக்குல வந்து குவியுது. உணர்வுல விளம்பரம் போட்டு தான் விட முடியுது, வாங்கி கொடுக்க முடியல. அப்ப எவ்வளவு பேரு உயிரை காப்பாத்துறதுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு அலையிறான். வேற ஒண்ணும் முறைகேடானது இல்ல. நாளைக்கு நமக்கு அந்த நிலை வரலாம். இது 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 ஒரு சேவையை நம்ம நினைச்சிருக்கிறோமா? இது சேவையை நினைச்சு ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? இப்படி நிறைய தேவைகளின்பால் மக்கள் வந்து என்ன செய்யறாங்க? பள்ளிக்கூடத்து புஸ்தகம் வாங்குறதுக்கு வழி இல்லாத மக்கள் இருக்கு. பள்ளிக்கூடம் திறக்கிற நேரத்துல புஸ்தகம் வாங்கி கொடுத்துருக்கிறோமா? யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்துருக்கோமா? எவ்வளவுக்கு நமக்கு தேவை இருக்கு தெரியுமா? அப்ப அந்த மாதிரியான உங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லாட்டி ஜக்காத்துன்னு சொல்லி கொடுத்தா நாங்க தனியா அந்த வகைக்கு பயன்படுத்திக்கிறோம். ஜக்காத்துன்னு சொல்லி இது இந்த வகைக்கு தான் பயன்படுத்தணும்னு சொன்னா அந்த வகைக்கு பயன்படுத்தப்படும். அந்த மாதிரியாகவாவது செய்யலாம், இல்ல நீங்களா செய்யலாம். நீங்களா முன்னே இருந்து ஒரு 10 பேர் சேர்ந்து கொண்டு நம்ம அந்த மாதிரி மருத்துவ உதவிகள் பண்ணுவோம், இந்த விஷயத்தை செய்வோம், கல்விக்கு செய்வோம், பைப்பு போட்டு கொடுப்போம், சுத்தப்படுத்துவோம், இப்படியான காரியங்களை எல்லாம் நம்ம செய்யணும். அதான் Islam சொல்லக்கூடியது. அப்ப இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கி வைக்கணும். இது Islam த்தின் ரொம்ப முக்கியமான ஒரு தனி சிறப்பு. இது இந்த காரியங்களை ஈமான்ல சேர்த்திருக்கு. இதெல்லாம் இருந்தாதான் முஸ்லீம். இதெல்லாம் விட்டு நீ தொழுதா நோன்பு வச்சு இதை மட்டும் செஞ்சா போதும், கடவுளுக்கு செய்யற செஞ்சு என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் கிடையாது. இதெல்லாம் அந்த மாதிரி காரியங்கள்ல நம்ம என்ன செய்யணும், ஈடுபடணும். அல்லாஹ் அது மாதிரி ஈடுபடக்கூடியவர்களாக நம்ம அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக.